சென்னையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நினைவேந்தல் கூட்டம் நடைபெற்றது. இதில் விசிகவைச் சேர்ந்த ரவிக்குமார், வன்னியரசு, இலங்கை எம்பி சிவாஜி லிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய வன்னியரசு, தமிழ் ஈழ விடுதலையில் இந்தியாவில் பாஜகவும் காங்கிரஸ் கட்சியும் ஆதரவாக இல்லை என்று கூறினார். ரவிக்குமார் பேசும்போது, குடியுரிமை திருத்தச் சட்டத்தில் இலங்கையை சேர்க்காத மத்திய பாஜக அரசு இலங்கையிலிருந்து குடியேறிய 1 லட்சம் பேருக்கு குடியுரிமை தர மறுப்பதாக கூறினார். ஈழ விடுதலைக்காக ஆயுத போராட்டம் முடிவுக்கு வந்தாலும் அகிம்சை போராட்டம் நடந்து வருகிறது என்றும் சிவாஜிலிங்கம் கூறினார்.
காங்கிரஸ் அரசு 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தடை நீடிக்க வேண்டும் என்கின்ற அந்த விதியை திருத்தி இன்றைக்கு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தடையை நீட்டித்திருக்கிறது என்றால் நமக்கு, தமிழீழத்திற்கு, தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஒருபோதும் இந்திய அரசு ஆதரவாக இல்லை. அது காங்கிரஸாக இருந்தாலும் சரி, அது பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் சரி, நமக்கு ஆதரவான சக்தி அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சர்வதேச அளவில் புரிந்து கொண்டால்தான் இந்த பிரச்சனையை நாம் எப்படி இதை அணுக முடியும் என்று நம்முடைய தலைவர் அவர்கள் சொன்னார்கள்.
இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி அரசு என்ன செய்கிறது? ஈழத்தமிழர்களை எப்பொழுதுமே எதிரிகளாகவே பார்க்கிறது. அது கொண்டு வந்த குடியுரிமை திருத்த சட்டம், குடியுரிமை திருத்த சட்டத்தில் எந்தெந்த நாடுகளிலிருந்து அகதிகளாக வந்தவர்களுக்கு நாங்கள் இங்கே குடியுரிமை கொடுப்போம் என்று ஒரு பட்டியலை போடுகிறார்கள். பாகிஸ்தானிலிருந்து வந்தவர்கள், பங்களாதேஷிலிருந்து வந்தவர்கள், மியான்மரிலிருந்து வந்தவர்கள் என்று அவர்கள் பட்டியலிலே போடும்போது இலங்கையிலிருந்து வந்தவர்கள் என்று அந்த பட்டியலிலே அவர்கள் சேர்க்கவில்லை. இலங்கையை அவர்கள் சேர்க்க மறுத்து விட்டார்கள். காரணம் என்னவென்றால், இலங்கையிலிருந்து அகதிகளாக வந்த ஏறத்தாழ 1 லட்சம் பேர் இங்கே இன்றைக்கு முகாம்களிலும் முகாம்களுக்கு வெளியிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு குடியுரிமை தர இந்திய ஒன்றிய அரசு மறுத்து வருகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.